எல்லாரும் நல்லா கொஞ்சம் என்ன சொல்றது, குருவை முழுசா நம்ம இது பண்ணிக்கோங்க. தவத்திற்கு முன் நாடி சுத்தி. இடது கை சின்முத்திரா, வலது கை நாசிகா முத்திரா. முதுகு தண்டு நேராக, முதுகு தண்டு நினைவோடு மூச்சு. மெதுவா பண்ணுங்க. இந்த தவத்துல தொடக்கத்துல இருந்து முடிவு வரைக்குமே வந்து தவம் சிறப்பா அமையறதுக்காக தான் கொடுக்கப்பட்டது. அதன் நினைவோட இடக்கலை பின்கலை எனப்படும் சூரிய சந்திர தாய் தந்தை நாடிகள் அனைவருக்கும் சுத்திகரிக்கப்பட்டு சிறப்பாக இயக்கம் பெற இறை அருளும் குரு அருளும் துணை புரியட்டும். தண்டு வட சுத்தி கைகளை கோர்த்து மடி மீது வைத்து முதுகு தண்டு நேராக, முதுகு தண்டு நினைவோடு மூச்சு. மூலாதாரத்திலிருந்து மூச்சை எடுத்துக்கொண்டே உச்சி, மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம். நேர்கோட்டில் கம்பி நுனியில் மூச்சு மயிரிடையால் சென்று வரும் உணர்வோடு.
சுழுமுனை நாடி எனும் குருநாடி அனைவருக்கும் சுத்திகரிக்கப்பட்டு சிறப்பாக இயக்கம் பெற இறையருளும் குருவருளும் துணை புரியட்டும். வாழ்க வளமுடன். நாம் அமர்ந்துள்ள இந்த இல்லம் முழுவதிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பியுள்ளன. உணர்வும் இல்லம் முழுவதிலும் காந்த ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இறையாற்றல் சூழ்ந்தழுத்தி இல்லம் முழுவதிலும் பிராண சக்தியை நிரப்பிக் கொண்டிருக்கும் உணர்வு. அந்த உணர்வை முழுமையா இடத்தை சுத்தம் பண்ணிக்கிட்டோம். நாம் அமர்ந்துள்ள இந்த இல்லம் முழுவதிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பியுள்ளன. நாம் அமர்ந்துள்ள இந்த இல்லம் முழுவதிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பியுள்ளன. மனவிரிவு கொண்டு சக்தி களத்தோடு இணைந்து கொள்வோம். அப்படியே மனசு
அம்மா, உங்க மைக்கு சவுண்ட் வரலங்கம்மா.
ஓகே. சுய தரிசனம், திருமேனி தரிசனம். உச்சி முதல் பாதம் வரை எந்தவித சலனமும் சஞ்சலமும் இன்றி மனமது ஆழ்ந்த அமைதியில், ஆழ்ந்த அமைதி. உள்ளும் புறமும் அமைதி. உடல் ஒரு கற்சிலை போல. சுய தரிசனம், திருமேனி தரிசனம். வாழ்க வளமுடன். தவம் இறைநிலை தவம். குருபிரானின் தவாற்றல் நம் அனைவரோடும் இணையட்டும். இத்தவத்தினை சிறப்பாக அமைத்து தர இறையருளும் குருவருளும் துணை புரியட்டும். அப்படியே விரிஞ்சு, அப்படியே விரிந்த நிலையில் சுத்தவெளி இருட்டு. அப்படியே கொஞ்ச நேரம் அதோட இருந்து சுத்தவெளி சிவகளம் மூலம் ஆதி அனாதி பிரம்மம் ஐக்கியமெனும் தூய வெளி பரவெளி பாழ்வெளியோடு உறைந்து நிற்கும் உணர்வு. சுத்தவெளி இருட்டு தன் இறுக்கத்தால் சூழ்ந்த அழுத்தத்தால் இறை துகள்களாய் அந்த இருட்டுக்குள்ளேயே துகள்கள். அப்படியே அது உணர்வா பாருங்க. விரிந்த நிலையில் இறை துகள். இறை வெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்து மாற்றலினால் அப்படியே அந்த துகள்கள் சூழ்ந்து சூழ்ந்து அழுத்தப்படுவதனால் அந்த அழுத்தம் தன்னிருக்கத்தினால் அது வெளியேறும் போது அலைகளாய் அந்த அலைகள் அந்த துகள்கள் ஒன்று சேர்ந்து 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 அப்படியே அந்த சேர்ந்ததை அப்படியே பாருங்க, பல துகள்கள் ஒன்றா கூடுது, சுழலுது, ஒண்ணு ஒண்ணு உரசிக்காம விலகியும் போகாம ஒரு வட்டத்துக்குள்ள இறைவனின் அந்த ஆற்றல் அது அப்படியே கரெக்டான ப்ரொபோர்ஷன்ல அப்படி கொண்டு வந்துட்டே இருக்கிறத பாருங்க. விண்ணின் ஆற்றல், விண்களின் சேர்க்கை. விண்களின் சேர்க்கை அப்படின்னும் போது அப்படியே பிரபாண்டமா இருக்கிறாங்க. பல விண்களின் அங்க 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 அப்படியே சேர்ந்து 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 வந்துட்டு இருக்கிறதா பாவனையா பார்த்துட்டே வாங்க. அது மூலகங்களாக உருவாகும் உணர்வு. உங்களின் சேர்க்கை மூலகங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, அப்படின்னு மூலகங்கள் பலவாகும். அவைகள் இணைந்து இணைந்து அண்டங்கள் பல கோடி உருவாகும். நல்ல விரிஞ்ச நிலையில உணர்வா பாருங்க.
பல கோடி அண்டங்கள், கோள்கள், பிரபஞ்சம் முழுவதிலும் முழுமையாய் ஆற்றலாய் அக்ஷரங்கள். அப்படியே பூமி, பூமியில நிலம், நீர், நெருப்பு, காற்று எல்லாம் இருக்கு. ஐவகை நிலப்பகுதிகள், இயற்கை. அப்படியே ரசிச்சு பாருங்க. முதலுயிர், தாவரங்கள், இரண்டாவது உயிர், பூகணம், நான்காவது உயிர். அப்படியே சேர்ந்து சேர்ந்து அது அத்தனை வகையில உருவாக்கிட்டே இருக்க அந்த உணர்வோட ஐந்தறிவு விலங்குகள், பல வகைப்பட்ட விலங்குகள், உயிர்களின் அந்த உணர்வு. ஆறாவது மனமெனும் படைத்த நாம் மனித உயிர்கள். இயற்கையின் சிறப்பு வாய்ந்த மனமின் பேர் பெற்ற நாம். பாருங்க. அத்தனையும் வந்த சரித்திரம் முழுவதும் சுருக்கி ஒரு சிப்பா நமக்குள்ள இருக்கும் கருமையம். கம்ப்யூட்டர்ல பதிவான மாதிரி அத்தனையும் பதிந்து வைக்கப்பட்ட நான், சிறப்பு வாய்ந்த நான்.
இயற்கையின் உச்சகட்ட அந்த அறிவே நானாக வந்துள்ள அந்த உணர்வு மெல்ல ஊடுருவி தன்னைத்தானே தரிசிக்கும் அந்த உணர்வை பாருங்க. நீங்களே உங்களை பாருங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நான், எனது கருமையம் இறையின் அந்த அறிவின் முழுமையே நானாக வந்துள்ள அந்த சிறப்பு. இதை உணர்த்திய வேதாந்திகள், சித்தாந்திகள், முன்னோர்கள், சித்தர்கள், ஞானிகள், முனிகள், ரிஷிகள், ரிஷி பத்னிகள் அனைவருக்கும் நன்றி உணர்வோடு இந்த உணர்வை நமக்கு ஏற்படுறதுக்கு அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. உச்சி முதல் பாதம் வரை ஒரு சிறப்பு எனக்குள் அப்படியே நல்லா ஒரு ப்ரௌடா உங்களை நீங்க பாருங்க. இத்தனை சிறப்பு வாய்ந்த நான். உச்சி முதல் பாதம் வரை அந்த உணர்வோடு முழுமையான தரிசனம். இதுவே சுய தரிசனம், திருமேனி தரிசனம். அப்படியே உங்களை ரசிச்சு பாருங்க. நன்றி உணர்வோடு முழுமையா பார்த்துக்கோங்க. இப்போ நீங்களே அப்படியே உங்களை மீண்டும் அதை அப்படியே ரசிச்சு பார்த்துட்டே இருங்க கொஞ்ச நேரம். இந்த உணர்விலிருந்து விடுதலை பெறாம அப்படியே முழுமையா இறை நிலை தன்னிருக்கத்தால் சூழ்ந்தழுத்தி இந்த பிரம்ம ஞான பாடலை ஒரு தடவை அப்படியே மனசுல பார்த்துக்கோங்க. இறைவெளியில் தன் இருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இடம் திணிவு மடிகுவில்ல சுழலும் நுண்வெண்ணா. அப்படியே பார்த்துக்கோங்க.
சுழல நெருக்குகின்ற உரசல் நிறைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமா. மறைப்பொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை தன் மாத்திரைகள் ஐவகை மறைக்காதே கூட்டம் மாபூதம் ஐந்துமா. அப்படின்னு உணர்வா பாருங்க. காந்த அலை மனமாம் உடல்களில் மனமாம் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமா. மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமா. மா பிரம்ம ஞானமா. சித்தன் பாதங்களில் எந்த சலனமும் சஞ்சலமும் இன்றி ஆழ்ந்த அமைதியில் வாழ்க வளமுடன். தவத்தினை நிறைவு செய்து கொள்வோம். தவ ஆற்றல் உடல் முழுவதிலும் உடலும் உள்ளமும் தூய்மை பெறட்டும், மேன்மை அடையட்டும். வாழ்த்தும் சங்கல்பமும். அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய் ஞானம் பெற்றோங்கி வாழ்வோம். அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய் ஞானம் பெற்றோங்கி வாழ்வோம். அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்றோங்கி வாழ்வோம். அவரவர் வாழ்க்கை துணையை வாழ்த்தவும். நிறைஞ்சு வாழ்த்துக்குங்க. இறைநிலையோடு ஒன்றி கலந்த உயிர் கலப்பு தவம் செஞ்சிருக்கோம். நிறைவா எல்லாரையும் நிறைஞ்சு முழு உருவத்தையும் கண்ணு முன்னால நிறுத்தி வாழ்த்துங்க. வாழ்க்கை துணையை வாழ்த்தவும், பெற்ற மக்களை வாழ்த்தவும், உடன் பிறந்தவர்களை வாழ்த்தவும், நெருங்கிய உறவினர்கள் நண்பர்களை வாழ்த்தவும், அன்றாட கடமையில் நம்மோடு தொடர்புடைய அனைவரையும் வாழ்த்துவோம்.
எதிரிகளாக நினைப்போர் எவரேனும் இருப்பின் அவர்களும் மனம் திருந்தி நல்வாழ்வு பெற கருணையோடு அவர்களையும் வாழ்த்துவோம். தத்துவ ஞானி வேதாத்ரி மகரிஷி அவர்கள் அருளிய வேதாத்ரியம் வாழ்க வளமுடன். உலக சமுதாய சேவா சங்கம் வாழ்க வளமுடன். ஆழியார் அறிவு திருக்கோவில் வாழ்க வளமுடன். ஆசானின் மணிமண்டபம் வாழ்க வளமுடன். வேதம் குழுமம் வாழ்க வளமுடன். வேதம் குழுமம் வாழ்க வளமுடன். வேதம் குழுமம் வாழ்க வளமுடன். வேதாத்ரிய கிராமம் வாழ்க வளமுடன். வேதாத்ரிய கிராமம் வாழ்க வளமுடன். வேதாத்ரிய கிராமம் வாழ்க வளமுடன். இவற்றை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் ஞான ரிஷி ஐயா, செல்வின் ஐயா, மூத்த பேராசிரியர்கள், ஞானாசிரியர்கள், ஆசிரிய பெருமக்கள் மற்றும் இதற்கு உறுதுணையாய் பணிபுரிந்து கொண்டிருக்கும் அனைத்து மெய் அன்பர்களும் அவர்களது அன்பு குடும்பமும் அவர்கள் அனைவரது உடல் நலம், மனவளம், பொருள் வளம், வாழ்க்கை வளம், கல்வி வளம், ஆன்மீக பணி வாழ்க வளமுடன். இன்றைய இத்தவத்தில் கலந்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களும் அவர்களது அன்பு குடும்பமும் அவர்கள் அனைவரது உடல் நலம், மனவளம், பொருள் வளம், வாழ்க்கை வளம், கல்வி வளம், ஆன்மீக பணி வாழ்க வளமுடன். இரண்டொழுக்க பண்பாடு. நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலக நலவிப்பு. உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிர் அறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க போருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனித குலம் அமைதி எனும் ஒரு வற்றாத நன்னெறி பெற்றுய்ய வேண்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மழை வாழ்த்து. ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய, மாரி அளவாய் பொழிய, மக்கள் வளமாய் வாழ்க. ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய, மாரி அளவாய் பொழிய, மக்கள் வளமாய் வாழ்க. வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளம். நம் மனதில் அமைதி நிலவும்.
நம்மை சுற்றிலும் அமைதி நிலவட்டும். உலகம் முழுவதிலும் அமைதி நிலவட்டும். அமைதி, அமைதி, அமைதி. ஓம். சாந்தி சாந்தி சாந்தி.